வணக்கம். இன்னைக்கு நான் பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ராகுல் காந்தி யாத்திரை நிறைவு பெற்றது. மும்பையில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம். பலத்தை காட்டிய இந்திய கூட்டணி தலைவர்கள். பாரதிய ஜனதாவை தோற்கடிக்க சூளுரை. பாரதிய ஜனதாவுக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரம் நன்கொடையில் காங்கிரஸை முந்திய திரிணாமுல் காங்கிரஸ். தேர்தல் கமிஷன் வெளியிட்ட புதிய தகவல்கள். அமைச்சராக பதவியேற்பதில் சிக்கல். பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க கவர்னர் மறுப்பு. பரபரப்பு தகவல்கள். ஸ்ரீஹரிகோட்டாவின் முதல் தனியார் ஏவுதளத்தில் இருந்து அக்னியான் ராக்கெட் இருபத்தி ரெண்டாம் தேதி விண்ணில் பாய்கிறது. ஈரோட்டில் பயங்கரம். வடமாநில வாலிபர் அடித்துக் கொலை, நான்கு பேர் கைது. நாடாளுமன்ற தேர்தல் திமுக வேட்பாளர்கள் பட்டியல் எப்படி இருக்கும்? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில். வாகன அணிவகுப்பில் பங்கேற்க பிரதமர் மோடி இன்று கோவை வருகை. ஐந்தாயிரம் போலீசார் பாதுகாப்பு. ரஷ்யாவில் ஐந்தாவது முறையாக ஆட்சி அமைக்க தயாராகும் புதின். குடிப்பழக்கம் குடும்பத்தையே நாசமாக்கியது. போதைக்கு அடிமையான மகனை கழுத்தை நெரித்து கொன்ற தாய் கைது. மேற்கு மாம்பலத்தில் பரபரப்பு சம்பவம். எடப்பாடி பழனிசாமியுடன் பாமக எம்எல்ஏ சந்திப்பு. அதிமுக கூட்டணிக்கு பாமக வருகிறதா? இன்று முடிவு தெரியும். கோவை அருகே பேரூரில் ஊருக்குள் புகுந்து காட்டு யானை அட்டகாசம். வேடிக்கை பார்த்த முதியவரை தாக்கியது. கடலில் மீன்பிடித்த போது கைது. ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி ஒரு பேர் யாழ்ப்பாணம் சிறையில் அடைப்பு. இலங்கை கடற்படையினர் நடவடிக்கை. சாந்தன்குளம் அருகே ரீல்ஸ் மோகத்தில் குளத்தில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து குதித்த யூடியூபர். சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியானதால் நண்பருடன் சிக்கினார். ராகுல் காந்தி பயணத்தின் உண்மையான வெற்றி பாரதிய ஜனதாவை வீழ்த்துவதில் தான் உள்ளது. மும்பையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் எந்தெந்த தொகுதிகளில் போட்டி? பட்டியல் இன்று வெளியாக வாய்ப்பு. சென்னை விமான நிலையத்தில் இருபத்தி ஒன்பது லட்சம் தங்கம் பறிமுதல். தேர்தல் நடத்தை விதிகள் அமல். எழுநூத்தி இரண்டு பறக்கும் படை குழுக்கள் வாகன சோதனை. தமிழகத்தில் ஒரே நாளில் இரண்டரை கோடி பறிமுதல். பணப்பட்டுவாடாவை தடுக்க அதிரடி. கூட்டணி கட்சிகளை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிவதே காங்கிரசின் வேலை. பிரதமர் மோடி சாடல். பச்சைமலை சுப்பிரமணிய சாமி கோவில் பங்குனி உத்தர தேர் திருவிழா நாளை கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. ஈரோடு புஞ்சை புளியம்பட்டியில் உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு சென்ற ஆறரை லட்சம் சிக்கியது. கர்நாடகா தம்பதியிடம் இருந்து எண்பத்தி ஒன்பது சேலைகள் பறிமுதல். தேர்தல் விதிமுறை வேட்புமனு தாக்கல் குறித்து ஆலோசனை கூட்டம் கலெக்டர் ராஜகோபால் சுன்கரா தலைமையில் நடந்தது. நம்பியூரில் குடிநீர் சீராக விநியோகிக்க கோரி பொதுமக்கள் சாலை மறியல். சத்தியமங்கலத்தில் பண்ணாரி மாரியம்மன் வீதி உலா. ஈரோடு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தலைவர்களின் சிலைகள் மறைப்பு. பெருந்துறையில் எம்எல்ஏ அலுவலகத்துக்கு பூட்டு. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கூட்டணி நாளை இறுதி வடிவம் கிடைக்கும். வானதி சீனிவாசன் எம்எல்ஏ பேட்டி. கனிமொழி தலைமையிலான குழு இறுதிக்கட்ட ஆலோசனை. திமுக தேர்தல் அறிக்கை தயார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிடுகிறார். தேர்தலுக்காக பிரதமர் மோடி அடிக்கடி வருகிறார் என்பதா? திமுக தோற்கப்போவது உறுதியாகிவிட்டது. திருப்பூரில் அண்ணாமலை பேட்டி. தேமுதிக தனித்து போட்டியா? நாற்பது தொகுதிகளுக்கு நாளை விருப்ப மனு விநியோகம். தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் அறிவிப்பு. தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை. திருமாவளவன் பேட்டி. நாடாளுமன்ற தேர்தல் அதிமுக வேட்பாளர்கள் தேர்வு இறுதிக்கட்டத்தை அடைந்தது.
மிரட்டி தேர்தல் பத்திரங்களை பெற்றதாக பரபரப்பு தகவல். பாரதிய ஜனதா பற்றி எடப்பாடி பழனிசாமி ஏதாவது கண்டித்துள்ளாரா? டி ஆர் பாலு கேள்வி. சேலம் தனியார் ஆஸ்பத்திரியில் அரசு கல்லூரி மாணவர் தூக்கு போட்டு தற்கொலை. மொடக்குறிச்சியை சேர்ந்தவர். கரும்பு விவசாய சின்னம் கேட்ட வழக்கை விரைந்து விசாரிக்க வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டில் நாம் தமிழர் கட்சி முறையீடு. மனைவியிடம் தகராறில் குழந்தையை தூக்கி கொண்டு வந்த வாலிபர். இடைவிடாமல் அழுத மூன்று மாத குழந்தைக்கு தாமாக முன்வந்து தாய்ப்பால் ஊட்டிய பெண். மதுரை ரயில் நிலையத்தில் நெகிழ்ச்சி சம்பவம். பன்னாட்டு நிறுவனங்களின் வருகையால் தமிழக வணிகர்கள் வேலை வாய்ப்பை இழக்கும் ஆபத்து. வேலூரில் விக்ரமராஜா பேட்டி. பகலூர் அருகே பிளஸ் ஒன் மாணவி கொலையில் தாய் தந்தை உள்ளிட்ட மூன்று பேர் கைது. ஆப்கானிஸ்தானில் கோர விபத்து. பஸ் மீது டேங்கர் லாரி மோதி இருபத்தி ஒரு பேர் பலி. படுகாயமடைந்த முப்பத்தி எட்டு பேருக்கு தீவிர சிகிச்சை. டெல்லி குடிநீர் வாரிய ஒப்புதலில் ஊழல். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மேலும் ஒரு வழக்கில் சம்மன். அமலாக்கத்துறை நடவடிக்கை. நாடாளுமன்ற தேர்தலுக்காக இரண்டாவது முறையாக கர்நாடகம் வருகை. சிவமொக்காவில் பிரதமர் மோடி இன்று பிரச்சாரம். பலத்த போலீஸ் பாதுகாப்பு. உரிமையாளர் உட்பட இரண்டு பேரை துப்பாக்கியால் சுட்டதுடன் நகைக்கடையில் கொள்ளையடிக்க முயன்ற நான்கு பேர் கைது. மராட்டியத்திலும் கைவரிசை காட்டியது அம்பலம். ம் இன்னைக்கு அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.